சாதித்தருளாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். 8/2/2025 அன்று வரக்கூடிய ஏகாதேசியின் பற்றிய சிறப்பைத்தான் நாம் இப்போது பார்க்கிறோம். அந்த ஏகாதசி பீஷ்ம ஏகாதசி என்று சொல்லப்படுகிறது. மகாபாரத யுத்தத்திலே அர்ஜுனனாலே வீழ்த்தப்பட்ட பீஷ்மர் தட்சணாயன காலத்திலே தன் உயிரை இந்த உடலை விட்டு நீக்க விரும்பாமல் உத்தராயண காலம் வரும் வரை காத்திருக்கிறார். அந்த உத்தராயண காலம் 4/2/2025 சப்தமி அன்று துவங்குகிறது. சூரியன் வடக்கு நோக்கி இயங்கக்கூடிய காலம். அந்த காலத்தில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் இருக்கிறார். தர்மருக்கு வேதங்களை பற்றியும் சாஸ்திரங்களை பற்றியும் அரச தர்மங்களை பற்றியும் நீதிகளை பற்றியும் தெரிந்து கொள்வதற்கான ஆவல் ஏற்படுகிறது. அதை கண்ணனிடத்திலே தெரிவிக்கிற போது கண்ணன் இந்த உலகத்திலேயே வேத சாஸ்திரங்கள் அனைத்தையும் கற்று நீதிகளையும் தர்மங்களையும் அனுஷ்டித்து உயர்ந்த ஒரு கர்மயோகியாக வாழ்ந்த பீஷ்மரிடத்திலே சென்று உனக்கு வேண்டிய அனைத்து விஷயங்களையும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கிறார். அதன் அடிப்படையில் தர்மபுத்திரன் அம்பு படுக்கையிலே படுத்து கொண்டிருக்கிற பீஷ்மரிடத்தில் வருகிறார். அப்படி பீஷ்மரிடத்தில் தனக்கு வேண்டிய சாஸ்திர விஷயங்கள், நீதி விஷயங்கள், ஆட்சி முறைகள் அனைத்தையும் கேட்டு தெரிந்து கொள்கிறார். அப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த நிகழ்வு எப்போது தொடங்கியது என்று பார்க்கிற போது தை மாதம் வளர்பிறையிலே வரக்கூடிய அஷ்டமி திதியிலே துவங்கி ஏகாதசி திதியிலே நிறைவடைகிறது. துவாதசி திதியிலே பீஷ்மர் இந்த உடலை விட்டு நீத்து பரமபதம் செல்கிறார் என்றுதான் நமக்கு மகாபாரதத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் பீஷ்ம அஷ்டமி என்பதும் சிறப்பு, பீஷ்ம ஏகாதசி என்பதும் சிறப்பு, பீஷ்ம துவாதசி என்பதும் சிறப்பு. இவ்வாறு அஷ்டமி தினத்தில் பீஷ்மரிடத்தில் நல்ல விஷயங்களை கேட்க துவங்கிய தர்மருக்கு பலவிதமான நியாய தர்மங்களை எல்லாம் பீஷ்மர் விரிவாக எடுத்து கூறுகிறார். நாட்டை எப்படி ஆள வேண்டும், மக்களை எவ்வாறு துன்பமில்லாமல் காப்பாற்ற வேண்டும் என்ற செய்திகளை எல்லாம் நியாயத்தோடு சொல்லி முடிக்கிறார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டே வந்தாலும் கூட தர்மனுக்கு ஒரு மனநிறைவு ஏற்படவில்லை. இந்த உலகத்திலே உள்ளவர்கள் நிறைவாக செய்யக்கூடிய தர்மங்கள் எது என்று கேட்க ஆரம்பிக்கிறார். அப்போதுதான் பீஷ்மர் இந்த தை மாதம் வளர்பிறை ஏகாதசி திதியிலே பகவானுடைய 1000 நாமங்களை தொகுத்து சகஸ்ர நாமம் என்கிற ஒரு ஸ்லோகத்தை அவருக்கு கொடுக்கிறார். பகவானுடைய நாமங்களை சொல்லித்தான் இனி வருங்காலங்களிலே இங்கே உலகத்தில் உள்ள மனிதர்கள் நல்கதி அடைய முடியும் என்பதை பற்றித்தான் இந்த சகஸ்ரநாமத்தின் மூலமாக பீஷ்மர் தர்மபுத்திரனுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறார். உலகத்தில் 4 வேதங்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. 4 வேதங்களை இன்னார்தான் சொல்ல வேண்டும், இந்த காலத்திலே தான் சொல்ல வேண்டும், இந்தந்த இடங்களிலே தான் சொல்ல வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இருக்கிறது. அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தகர்க்கும் விதத்தில் 5வது வேதமாக நமக்கு உருவானது மகாபாரதம். இந்த மகாபாரதமானது உலகத்திலே மனிதன் வாழக்கூடியதற்கான அனைத்து விதமான தர்மங்களையும் நியாயங்களையும் நமக்கு போதிக்கக்கூடியதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த மகாபாரதத்தை நாம் கடைந்தோமானால் அதில் எஞ்சி நிற்கக்கூடிய விஷயங்கள் இரண்டாக இருக்கும். எது இரண்டு என்று பார்க்கிற போது, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனாலே உபதேசம் செய்யப்பட்ட ஸ்ரீ பகவத்கீதையும் பீஷ்மராலே சொல்லப்பட்ட சகஸ்ரநாமம் என்று சொல்லப்படக்கூடிய பகவானுடைய 1000 திருநாமங்களை பற்றிய ஸ்தோத்திரங்களும் தான் எஞ்சி நிற்கும். இந்த இரண்டிலே பகவான் சொன்ன கீதை உயர்ந்ததா, இல்லை பீஷ்மராலே சொல்லப்பட்ட விஷ்ணு சகஸ்ரநாமம் உயர்ந்ததா என்று நாம் பார்க்கிற போது, கண்ணனாலே சொல்லப்பட்ட பகவத்கீதையை விட பீஷ்மராலே சொல்லப்பட்ட சகஸ்ர நாமம்தான் ஓங்கி நிற்கிறது. என்ன காரணம் என்று நாம் பார்க்கிற போது, கீதையை கண்ணனே அர்ஜுனனுக்கு உரைத்தாலும் கூட அதை கடைபிடிக்க வேண்டும் என்ற எண்ணம் அர்ஜுனனுக்கு ஏற்படவில்லை. பகவானை முழுமையாக சரணாகதி அடைய வேண்டும் என்ற நிலைக்கும் அவர் வரவில்லை. என்ன செய்தான்? வில்லை எடுத்து தேரிலே ஏறி யுத்தத்துக்கு சென்று விட்டான் நாட்டை கைப்பற்றுவதற்காக. அப்போ பகவான் சொல்லி அதை கேட்ட அர்ஜுனன் முழு ஞானத்தை அடையவில்லை, கண்ணனை பரமாத்மாவாக பார்க்கவில்லை என்கிற ஒரு குறை பகவத்கீதைக்கு உண்டு. ஆனால் சகஸ்ரநாமத்திற்கு என்ன சிறப்பு என்றால், சொல்லக்கூடியவர் கர்மயோகியான பீஷ்மர். பீஷ்மர் தன் கண்ணாலே கண்ணனை கண்டுகொண்டு அவனை பற்றிய நாமங்கள் தன்னுடைய வாயாலே உச்சரித்து கொண்டு சொல்லக்கூடிய மந்திரங்களை தன்னுடைய காதிலே கேட்டுக்கொண்டு பகவான் அணிந்திருக்கக்கூடிய துளசி மாலையிலிருந்து வரக்கூடிய வாசனைகளை நுகர்ந்து கொண்டு ஆக ஐம்புலன்களையும் பகவான் மேலே செலுத்தி உள்ளத்தை ஒருமுகப்படுத்தி இந்த 1000 நாமங்களை சொல்லுகிறார். இந்த 1000 நாமங்களை சொல்லுகிற போது இதை பகவானே நேரடியாக கேட்கக்கூடிய ஒரு சிறப்பும் இந்த சகஸ்ரநாமத்திற்கு உண்டு. கீதையை கண்ணன் சொன்னார். பீஷ்மர் அருளிய இந்த சகஸ்ரநாமத்தை கண்ணன் நேரே கேட்கிறார். இது மிகப்பெரிய ஒரு சிறப்பு இந்த சகஸ்ரநாமத்திற்கு. அப்படி சகஸ்ரநாமத்தை நாம் பாராயணம் செய்தால் நம்முடைய தேகத்திலே இருக்கக்கூடிய நோய்களும் நம்மிடம் இருக்கக்கூடிய பாவங்களும் நீங்கி நம் குடும்பத்தார் சகல நன்மையோடு வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்கிறார். நாமத்துக்கு இவ்வளவு பெரிய பெருமை இருக்கிறதா என்று கேட்கிறார்கள். இதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையிலே கண்ணனை பற்றி சேவித்து அவனுடைய நாமங்களை பாட வேணும் என்பதைத்தான் பிரதானமாக நமக்கு இங்கே சொல்லியிருக்கிறார். நம்மாழ்வார் சொல்லுகிற போது நாமும் சொன்னோம் நமரும் முறைமின் நமோ நாராயணமே என்று நாமத்தினுடைய பெருமையை அங்கே சொல்லுகிறார். திருமங்கை ஆழ்வார் வாடினேன் வாடி என்கிற பாசுரத்திலே நாடினேன் நாடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம் என்று நாமத்தினுடைய மேன்மையைத்தான் இங்கே சொல்லுகிறார். நாமம் நம்மை அவ்வாறு ரட்சிக்குமா என்கிற சந்தேகம் நமக்கு வருகிற போது இதைத்தான் ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவன் தூரஸ்தனாக இருந்தாலும் கிட்டி இருந்து ரட்சிப்பது அவனுடைய நாமமிரே என்று சொல்லுகிறார்கள். அதாவது பகவான் எங்கேயோ தொலைவில் இருந்தாலும் கூட நம் அருகிலேயே இருந்து நம்மை காப்பாற்றக்கூடியது பகவானுடைய நாமங்கள் என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. அதற்கு உதாரணமாக துரியோதனுடைய சபையிலே துச்சாதனாலே துயிலுரியப்பட்டு மானபங்கப்படுத்தப்படக்கூடிய நிலையிலே இருந்த திரௌபதியை காத்தது அவனுடைய நாமமே. அந்த இடத்திலே அந்த சபையிலே கண்ணன் இல்லை. ஆனால் திரௌபதை அச்சுதா நிலையா கோவிந்தா புண்டரிகாச்சார் அச்சமாம் சரணாகதாம் என்று பகவானுடைய நாமங்களையே உச்சரித்தாள். அந்த நாமமே அவளுக்கு புடவையை சுரந்து அவளுடைய மானத்தை காத்து கொடுத்தது. இது நாமத்தினுடைய மகிமை. பகவானுக்கு புஷ்பம் சமர்ப்பிப்பதற்காக தடாகத்துக்குள்ளே கால் வைத்த கஜேந்திர ஆழ்வானுடைய காலை ஒரு முதலை கவ்விய நிலையிலே அந்த இடத்திலே அவனை காப்பாற்றக்கூடியது ஆதி மூலமே என்று அவன் நாமத்தை சொன்னதனாலே கஜேந்திர ஆழ்வான் முதலினுடைய பிடியிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமைந்தது. ஆக நாமத்தினுடைய ஏற்றம்தான் வரும் அந்த கலியுகத்திலே நம்ம எல்லாம் ரட்சிக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு சாதனமாக இருக்கும் என்பதனாலே தான் பீஷ்மர் பகவானுடைய 1000 நாமங்களை தொகுத்து சகசரநாமமாக நமக்கு அளித்தார். அப்படி பகவானுடைய நாமங்களை பற்றி மேன்மையை சொல்லக்கூடிய சகஸ்ரநாமம் அவதரித்த தினம் இந்த தை மாதத்திலே வருகின்ற வளர்பிறை ஏகாதசி. அதை சொன்னவர் கர்மயோகியாக இருக்கக்கூடிய பீஷ்மர். அதை அருகிலே இருந்து கேட்டவர் உலகத்தையெல்லாம் காத்து ரட்சிக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணனே கண்ணனாக நின்று அங்கே நாமத்தை அனுபவிக்கிறார். இந்த நாமங்களையெல்லாம் சொல்லி முடித்த பிறகு தர்மர் யார் அந்த விஷ்ணு என்று எங்கெங்கேயோ தேடுகிறார். அதை கண்ணுற்ற பீஷ்மர் அவரை அழைத்து யாரை தேடுகிறாய் என்று கேட்கிறார் தர்மபுத்திரனிடத்திலே. இல்லை, இப்போது நீங்கள் இந்த 1000 நாமங்களிலே சொன்னீர்களே, அந்த விஷ்ணு எங்கே இருக்கிறார் என்று நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். அட ஞானக்குறைவானவனே, உன் அருகிலேயே உட்கார்ந்து உன் அத்தை மகனாக உன்னை தொடை தட்டி உட்கார்ந்திருக்கிறானே, இந்த கண்ணன் தானடா அந்த விஷ்ணு. இவன் இங்கே இருக்க இவனை விட்டு விட்டு எங்கெங்கேயோ தேடிக்கொண்டிருக்கிறாயே என்று கண்ணன் தான் பரமாத்மா என்பதை தர்மபுத்திரனுக்கு காட்டியும் கொடுத்தார். ஆக நாமத்தினுடைய மேன்மையை பற்றி சொல்லக்கூடிய பிரதானமான ஒரு கிரந்தமாக இருப்பது இந்த சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமத்தை நாம் அனுதினமும் பாராயணம் பண்ணினால் நமக்கு வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் பகவான் கொடுப்பார் என்பது நிச்சயமான விஷயமாக இருக்கிறது. இந்த சகஸ்ரநாமத்திற்கு சங்கரர், பராசரபட்டர், மத்வாச்சாரியர் போன்றவர்கள் இதற்கு விளக்க உரை பாஷ்யம் அருளி செய்திருக்கிறார்கள். மற்றவர்கள் அருளிய அந்த பாஷ்யங்களை விட, விளக்க உரையினை விட, கூரத்தாழ்வானுடைய புத்திரனாக பிறந்து ஸ்ரீரங்கத்திலே பள்ளி கொண்டிருக்கிற ரங்கநாத பெருமாளுக்கும் அங்கே இருக்கிற தாயாருக்கும் தத்து புத்திரனாக இருக்கக்கூடிய பராசர பட்டர் எழுதிய விளக்க உரை இந்த நாமங்களுடைய மேன்மையை பற்றி சிறப்பாக நமக்கு சொல்லுகிறது. அவர் எழுதிய அந்த சகஸ்ரநாமத்தினுடைய விளக்கத்திற்கு பகவத் குண தர்ப்பணம், பெருமானின் நற்பண்புகளை காட்டும் கண்ணாடி என்று சொல்லுகிறார் இந்த நாமத்தினுடைய மேன்மையை. இதற்கு அவர் 6 விதமான காரணங்களை சொல்லுகிறார். இந்த சகஸ்ரநாமத்தினுடைய ஏற்றம் எதனாலே என்று சொல்லுகிற போது 6 விதமான காரணங்களை சொல்லுகிறார். முதலாவதாக, மகாபாரதம் 5வது வேதமாக கொண்டாடப்பட வேண்டியது. அதனுடைய ஒரு பகுதியாக இந்த சகஸ்ரநாமம் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு என்று சொல்லுகிறார். அதை போல இரண்டாவதாக, நான்முகனின் மானச புத்திரர்களான சனகர் முதலான முனிவர்களும் வேத ரிஷிகளும் நாரதர் போன்றவர்களாலே சமர்ப்பிக்கப்பட்ட பெருமையை உடையது இந்த சகஸ்ரநாமம். அதற்கு மூன்றாவதாக பகவானின் அவதாரமாய் வேதங்களையே தொகுத்து கொடுத்த வேதவியாசராலே தொகுக்கப்பட்டதனாலே இதற்கு மேலும் சிறப்பு சேர்க்கிறது என்பதை சொல்லி, நாலாவதாக கண்ணனாலேயே சிறந்த ஆச்சாரியன் என்று போற்றப்பட்ட பீஷ்மராலே சிறந்த தர்மமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த சகஸ்ரநாமம். வேதத்தை இன்னார்தான் சொல்ல வேணும் என்று சில கட்டுப்பாடுகள் இருக்கிறது. ஆனால் ஐந்தாவது வேதமான இந்த மகாபாரதத்தையும் அதிலே வரக்கூடிய இந்த சகஸ்ரநாமத்தையும் இன்னார்தான் சொல்ல வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டு சிற்பசாஸ்திரம், ஆயுர்வேதம், ஹோமசாஸ்திரம், ஜபசாஸ்திரம் முதலிய அனைத்து துறைகளிலும் ஈடுபடக்கூடிய அனைவரும் சொல்லக்கூடிய நாமமாக இந்த சகஸ்ரநாமம் இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்று சொல்லுகிறார். ஆறாவதாக கீதைக்கும் சமானமாக கீதைக்கும் மேலானமான ஒரு நிலையை இந்த சகஸ்ரநாமம் பெற்றிருக்கிறது. அதனாலே இந்த சகஸ்ரநாமம் எல்லா விதத்திலும் சிறப்பு என்று ஆறு வித காரணங்களை நமக்கு ஸ்ரீ பராசர பட்டர் தெரிவித்து, அதற்கு மேலே ஏழாவதாக ஒரு சிறப்பை சொல்லுகிறார். என்னவென்றால், இந்த சகஸ்ரநாமத்தை பகவானே நேரடியாக கேட்டு அனுபவித்த பெருமையும் இதற்கு உண்டு என்று இங்கே சொல்லியிருக்கிறார். ஆக எல்லா விதத்திலும் மேன்மை பொருந்திய இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் என்கிற கிரந்தம் அவதரித்த தினமாக நமக்கு இந்த தை மாதத்திலே வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி திதி வருகிறது. இதிலே பீஷ்மராலே அருளப்பட்டு கண்ணனாலே நேராக கேட்கப்பட்ட இந்த சகஸ்ரநாமம் அவதரித்த தினமாக இந்த பீஷ்ம ஏகாதேசி இருக்கிறது. இந்த ஏகாதேசியிலே இந்த விஷயங்களை எல்லாம் பற்றி நாமங்களை பற்றி சொன்ன பிறகு தர்மபுத்திரன் சில சந்தேகங்களை கேட்கிறான். என்ன கேட்கிறான் என்றால், யார் முழு முதல் கடவுள் என்று பீஷ்மரிடம் கேட்கிறான். அதற்கு பீஷ்மர் சொல்லுகிறார், எவன் தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமோ, ஜீவராசிகளுக்கெல்லாம் தந்தையோ, எவனிடம் பிரபஞ்சம் உருவாகுமோ, எவனிடம் பிரபஞ்சம் லயிக்குமோ அந்த ஸ்ரீமன் நாராயணனே முழு முதற் கடவுள் என்று அவனுடைய கேள்விக்கு பதிலளிக்கிறார். இரண்டாவதாக, எது இறுதியான பயன், அடையத்தகுந்த புருஷார்த்தம் எது, எது நமக்கு நிறைவான பலன் என்று கேட்கிற போது சொல்லுகிறார், எவன் ஒப்புயர்வற்ற ஒளியோ, எவன் அனைத்தையும் ஆணையிடுபவனோ, எவன் எங்குமுள்ள பெரியவனோ, எவன் அடையத்தகுந்த பலமோ, குற்றமற்றவனோ, அடியார்களை தூய்மையாக்குபவனோ, இனிய பொருட்களில் இனிமையானவனோ, அந்த விஷ்ணுவே அடையத்தகுந்த இறுதியான பலன் என்று இதையும் தர்மபுத்திரனுக்கு சொல்லுகிறார். அதற்கடுத்து மூன்றாவதாக ஒரு கேள்வி கேட்கிறார். யாரை வாயால் ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அதற்கு தர்மபுத்திரருக்கு பீஷ்மர் சொல்லுகிறார், ஆதி அந்தமற்று எல்லா காலங்களிலும் இருப்பவனாய், எங்கும் உள்ளவனாய், மேலான சுவாமியான ஆதி காரணனான எங்கும் உள்ள விஷ்ணுவை துதிப்பவன் துன்பங்களை கடந்தவனாகிறான் என்று இங்கே அதைக்கும் பதில் சொல்லுகிறார். நான்காவதாக யாரிடம் பக்தி செய்வது என்று கேட்கிறார். இதற்குத்தான் அவர் சொல்லுகிறார், சூரிய மண்டலத்திற்கு நடுவே இருப்பவனான வடிவழகிய தாமரை கண்ணனை மனத்தால் இடையறாமல் சிந்தித்து வாயினால் பாடி உடலினால் வணங்கி தொண்டு செய்வதாக பக்தி யோகத்தால் மனிதன் இவ்வுலக பரலோக இன்பத்தை அடைகிறான் என்கிற விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இப்படி தர்மபுத்திரன் கேட்ட அனைத்து சந்தேகங்களுக்கும் பகவானையே சரணமடைய வேண்டும், அவன் நாமத்தையே பாட வேண்டும், நம் தேகத்தாலே அவனுக்கே கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்த தினமாகவும் இந்த தை மாத வளர்பிறை ஏகாதேசி திதி இருக்கிறது. இன்றைய தினத்திலே இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தினுடைய மேன்மையை தெரிந்து அதை நமக்கு அருளிய பீஷ்மரை நாம் மனதாலே நினைத்து அவரையும் தியானித்து நாம் வணங்கினோமானால் நமக்கு வேண்டிய அனைத்து நன்மையும் கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதனால இந்த தை மாதம் வளர்பிறையிலே வரக்கூடிய அஷ்டமி, ஏகாதேசி, துவாதேசி மூன்றுமே மிகவும் சிறப்பு வாய்ந்த தினங்களாகும். தர்மனுக்கு நல்ல விஷயங்களை உபதேசிக்க துவங்கிய நாள் தை மாதத்திலே வளர்பிறையிலே வரக்கூடிய அஷ்டமி. இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் பிறந்தது ஏகாதேசி திதி. இதையெல்லாம் நிறைவாக தர்மபுத்திரனுக்கு சொல்லிவிட்டு இந்த தேகத்தை விட்டு பீஷ்மர் தன் உயிரை வெளியிட்டு பரமபதத்தை அடைந்த நாள் தை மாதம் துவாதேசியாக இருப்பதனாலே, ஆக தை மாதத்தில் வரக்கூடிய இந்த அஷ்டமி, ஏகாதேசி, துவாதேசி மூன்று நாட்களும் மிக சிறப்பான நாட்களாக இருப்பதனாலே இந்த தினத்திலே நாம் பகவானை வழிபட்டு பீஷ்மரை வணங்கி நாம் தினந்தோறும் இதை கடைபிடித்தோமானால் நம் குடும்பத்திற்கும் நமக்கும் இந்த உலகத்திற்கும் வேண்டிய நன்மையை பகவான் ஸ்ரீ நாராயணன் வழங்குவார் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.